இன்னும் மெதா பேசுறா குச்சி குச்சின்னு அப்படி பேசுறான்டா.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ ஒரு பாப்பா வந்துச்சு, ஏதோ அப்படி மாட்டிச்சு மணக்காட்டில் தனியாக கரெக்டாக வரும் குறக்காட்டில் நின்றுக்கிட்டு இருந்தா.
ஆ என்ன பாட்டு பாடினா? ஆஹா சரி. ஆஹா ஆ என்ன பாட்டு பாடினியா?
இவத்த கட்டுனா பிள்ளைய கட்டணும், இல்லைன்னா பிள்ளைய கட்டணும் என்று சொன்னேன்.
ஆஹா சரி, அந்த பிள்ளைய கட்டணும் நான் தான்.
ஆ
வா போகலாம். நான் அந்த பக்கம் போகலாம் வா.
எங்கடா கூப்பிடுற? மேல பாலை மரத்துக்கா?
ஆ கரெக்டுக்கு போயிடலாம்.
கரெக்டுக்கா?
ஆ இதுதான் கடை வாங்கி கொடுத்து
என்னடா கையில கல்லு இப்படி நான் உயிரோட போய்.
சாவு.
சரி விடு, தெரியாத பாடிவிட்டேன், மன்னிச்சுக்கடா.
ஆஹா சரி.
இனிமேல் நான் பாட மாட்டேன்.
ஆஹா சரிண்ணா.
ஆனால் நீ அந்த பிள்ளைய கட்டணும் நீயா?
ஆமாம்.
மூஞ்ச காமி.
ஆ
அந்த பிள்ளை பார்த்தா டீச்சர் ஆட்டங்குது, நீ தெலுங்கு முட்டியாட்டம் வார்த்தை வச்சுட்டு பிடிக்கிற.
ஆஹா
சரி கட்ட விடு. அடா இந்தாரா ஒருத்தன் டப்பா காயில வச்சு நிற்கிறான்.
தெரியலையே கேளு.
ஏப்பா நீ யாரு?
ஏன் தம்பி என்ன பாண்டிய
சரி பாடணும், பிள்ளை கட்டணும், அவன் வந்தான் சரி.
ஆ சரி
என்னன்னு நான் சொல்லு.
கட் மறுபடியும் சொல்லணுமா?
யாரு சொல்லுப்பா?
கட்டினா பிள்ளை கட்டணும், பிள்ளை கட்டணும்டா.
வா போலாம்.
ஏன்
இது மறுபடியும் வாய் கொப்பளிச்சுக்கோ தண்ணி. ஆ
ஏ அவன் பெருசா வந்தான், அவன் என்ன பேசினா அதுல நாய் இருக்குது.
ஆ ஆ எந்த புறத்துல நோட்டுறான்?
நீ யாரு? ஆ யாரு முன்னது?
ஏடா ஆனா கட்டின அவன் தான்.
ஆ அப்படின்னா
ஆனா இப்ப ஏன் அடங்கல்ல இருக்குது. நான் வச்சிருக்கிறேன். இப்ப
காது கேட்டுச்சா இல்லையாடா?
கேட்டுச்சுண்ணா.
கட்டணம் நீ தானா, உன் பொண்டாட்டி அவன் வச்சுட்டு இருக்கிறாங்கிறான்.
ஆமா எங்க அண்ணன் தான், ஆறு இல்லை.
நேரா காமிக்கடா.
எங்க அண்ணன் தானா, ஆறு இல்லை.
அண்ணனா நீ?
ஆமா தம்பி.
சரி அண்ணனா கூட கட்டும்.
ஆஹா
உன் பொண்டாட்டி வச்சுட்டு இருக்கிறாங்கன்னே கொஞ்சம் கூட ரோசனுக்கு.
அண்ணன் வச்சுட்டு தான் தப்பு,
அடுத்தவன் வச்சுக்கிட்டு தான் சண்டை வரும்.
சண்டை வரும்.
நம்மளுக்குள்ள இருந்தா
ஆ
ஆஹா சண்டை வருமா?
என் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கிறான், அவன் பொண்டாட்டி நான் வச்சிருக்கிறேன்.
ஆ
எப்படி?
டேய் ஒரு முழம் கவுண்டர் வாங்கிட்டு வாடா. கவுரு கவுண்டர்கிட்ட ஒரு முழம் கவுரு வாங்கிட்டு வாடா.
ஏ வாங்கிட்டு வந்தாரா?
தா நல்லா மூங்கு கோல் தூக்கு போட்டு நான் சாப்பிட்றேன் தாயாதீங்களே.
ஆஹா
சாப்பிடா.
சாவு.
ஏண்டா சரி இரு.
ஏ முழுசா கேள்றா கதையா.
உன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறானா, அவன் பொண்டாட்டி நீ வச்சுக்கிறாங்கிற
ஆ ஆமா
ஆமா.
ரோசம் இல்ல?
இல்லையே.
சரி
ஆ
ஆ
இப்ப உன் தம்பி பொண்டாட்டிக்கிட்ட
ஆ
ஆ
நீ போய் அவங்க வீட்டுல இருக்கிற,
ஆ
ஆமா
திடீர்னு உன் தம்பி வந்துடுறான், என்ன பண்ணுவ?
ஆ நான் என் தம்பி பொண்டாட்டிக்கிட்ட வீட்டுக்குள்ள இருக்கும்போது என் செருப்பு ரெண்டு வெளியே இருக்கும்.
ஆமா
உன் பொண்டாட்டிக்கிட்ட அவன் இருக்கக்குள்ள நீ என்ன பண்ணுவ?
இது என்ன கேள்றான் என்ன?
ஆ
ஆ கேளு.
நான் அவன் பொண்டாட்டிக்கிட்ட உள்ள இருந்தா என் செருப்பு ரெண்டு வெளியே இருக்கும்.
வாச முடியல.
என் செருப்பு அடையாளத்தை பார்த்துட்டு என் தம்பி வரமாட்டான்.
ஆ
நான் போயிடுவேன்.
எங்கேயாச்சும் போயிடுவான். பழஞ்சாரி பழஞ்சாரியா.
கல்லு மருந்து கல்லு குடிக்க போயிடுவேன்.
பழஞ்சாறு பழஞ்சாறு தெளிவு குடிக்க போயிருவேன்.
தெளிவு குடிக்க போயிடுவேன்.
அண்ணன் நம்ம பொண்டாட்டி இருக்கிறான்னு.
இருக்கிறானே.
சரி ரைட் விடு. உன் பொண்டாட்டிக்கிட்ட அவன் இருக்கக்குள்ள
என் பொண்டாட்டிக்கிட்ட அவன் இருக்கும்போது என் தம்பி செருப்பு வெளியே இருக்கும்.
ஆ
அந்த செருப்பை பார்த்துட்டா நம்ம தம்பி நம்ம பொண்டாட்டியில இருக்கிறான்னு சொல்லிவிட்டு
ஆ
ஆஹா
நான் என்ன பண்ணுவேன், மளிகை கடைக்கு போயிடுவேன், கல்கோணம் வாங்கிட்டீங்க.
ஆ ஓ முட்டாய்கிட்ட வந்து கடை பக்கம் போயிடுவேன்.
ஆமா எங்களாட்ட இருந்தா ஊர்ல கொலை குத்து நடக்குமா?
ஏ அப்பா, உங்களாட்டம்
ஆ
ஆஹா.
அண்ணன் தம்பி ஒத்துமையா இருந்துட்டா
ஆ
சரிண்ணா.
இன்னைக்கு காலையில
ஆ
ஆ.
டிவியில நியூஸ் பார்க்கலாம், டிவி ஆன் பண்ணா இந்த கூத்தியா மாப்பிள்ளை சமாச்சாரத்துல தான் கொலையா இன்னைக்கு நடக்குது.
ஆஹா.
ஆ
ஆமா ஆமா, நிறைய
ஏகப்பட்ட கொலை நடக்குது.
ஆ
நடக்குது.
பொண்டாட்டி ஏண்டி மாப்பிள்ளை வச்சுன்னு கேட்டா
ஆ
ஆஹா.
ரெண்டு பேரும் சேர்ந்து பிரச்சனை கொண்டு போறாங்கடா.
ஆமா.
ஆமா.
செய்தி இன்னைக்கு இப்படி காலம் இப்படி போயிட்டு இருக்குது.
இப்ப கூட இப்ப கூட அவன் பொண்டாட்டி நான் வச்சிருக்கிறேன், என் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கிறதுனால சண்டை இல்ல.
ஆனா உங்களாட்டம் ஒத்துமை பரவாயில்லடா. ஆ ஓ
ஆனா எங்க பொண்டாட்டி வேற ஒருத்தன் எங்க பேசிவிட்டா அவன் கழுத்தை அவன் ஒரே வெட்ட வெட்டி போடுவான் நான் என் தம்பியும்.
ஆ சரி சரி சரி.
ஆ இன்னும் இருக்குதுப்பா.
இது தவிர வேற ஏதாச்சும் என்ன?
இவன் சட்டை நான் போட்டுக்குவேன், ஏன் போட்டுக்கிட்டுன்னு கேட்க மாட்டான்.
ஆ ஆ
ஏன் சட்டை அவன் போட்டுக்குவான், ஏன்டா என்கிட்ட போட்டுக்கிட்டு இவன் கேட்க மாட்டான் என் தம்பிய.
மூஞ்சி அங்க காமிடா.
ஆஹா.
ஆ ஆ
அது ஒன்னாச்சா?
ஆ.
நான் தண்ணி ஊத்திக்கிட்டு சட்டி கழட்டி போட்டுருவேன்,
ஆ
ஆமா.
என் தம்பி எடுத்து போட்டுக்குவான்.
பூஞ்சாட்டி வா.
ஆ என் தம்பி தண்ணி ஊத்திட்டு சட்டி கழட்டி போட்டானா அதை நான் எடுத்து மாட்டிக்குவேன்.
அப்புறம் ஆ அட
ஓஹோ.
ஆனா துவைக்கிற பழக்கம் இல்லை.
சோப்பு தூள் கம்பெனிக்காரனுக்கு நஷ்டம்டா.
ஏப்பா சட்டி இன்னைக்கு முந்நூறு ரூபா விற்கிது,
ஆ
ஆமா.
என்ன பண்ணுவ? அதனால ஒரே சட்டி நாங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கிறோம்.
சரி சரி சரி. அப்பா சாமி ஈஸ்வரா, எங்கப்பா இருக்கிற? கொரோனா வந்து லட்சக்கணக்கான பேர் செத்தாங்க. நீங்க ரெண்டு பேர்த்த கணக்கில் வைக்க மாட்டியா?
ஏய், ஒன்ன கூட்டிட்டு போக நான் போக மாட்டேன் தண்டாரா.
போடா டேய்.
அது என்ன குறைஞ்ச பொருள் போடலாம்?
தாரமங்கலத்திலிருந்து கோல்நாய்க்கும்பட்டி வர வரணும் ஒரு நூறு பஸ் லாரி ஒதுச்சி ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு கூட அடிக்க கூடாது.
ஆ ஏன்னா நீ தானே முன்ன மாதிரி அந்த வட்டியில வந்த.
ஏன்னா ஒன்னு அடிக்கலாம்.
தாயாளுங்கள. ஏய், காட்டுல வேணா கூட ரெண்டு செட்டு நிலம் கொடுத்துடலாம்.
ஆ
வேற எது வேணாலும் அரிசி பருப்பு எது வேணாலும் கொடுக்கலாம்.
ஆமா ஆமா.
ஆ
ஆஹா.
கொண்டாடி சமாச்சாரத்துல உயிரா போனா கொடுக்க கூடாது தெரியுமா?
நீங்க அப்படி இருப்பீங்க, நீங்க இருக்கலாம், அப்படி வேணா இருக்கலாம்.
சரி போ போ, மாத்தி மாத்தி போய்க்கும்.
நாங்க அப்படி இருக்க மாட்டோம்பா.
சரி, நான் பிள்ளை வந்தால அவ்வளோ வரைக்கும் நான் பாத்துக்கிறேன் போ. பாரு சந்திரனா.
யமன் ஜோதி
ஆமா சாமி.
அம்மம்மா மாமலங்காரா
ஓ
அதை நமக்கான கோமாவாணி சிங்காரம் அம்மம்மா வாணி ஒய்யாரா
ஓய் ஆமா சாமி. சாமி பாரு.
தேரோடு வீதியில தேரலங்காரா
பாடு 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 சந்திரா பாடு. ஏய் ஏய் ஆமா சாமி.
அம்மம்மா தேரலங்காரா அதை நமக்கான பவானி சிங்காரம் அம்மா வாணி ஒய்யாரம்.
ஆமா சாமி.
ஆ அண்ணா மத்தாளா.
ஏ கண்ணே?
ஆமா, இந்த ஊரான ஊருக்குள்ள இன்னைக்கு தான் நான் முத முதலாக இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆமா.
என்னன்னு பேசுறதுக்கு யாருமே இல்லையே. நான் யாருக்கிட்ட தான் போட்டு பொட்டி வாய் திறக்க மாட்டேன் இப்ப.
ஆ
யாருக்கிட்ட போகட்டுமா?
ஆமாப்ப.
போற கோயில் பூசாரி கிட்ட.
அப்படியா
ஆ, ஐயோ கங்கணம் கட்டிப்பாரு குழலு.
ஆமா.
நீ வரேன்னு சொல்லுவாரு.
யாரு?
கங்காணம்லாம் அவுத்து கரைக்க தான் நெஞ்சுட்டு வந்துருவாரு.
பூசாரிக்கிட்ட போறதான்,
ஏய்,
கங்காணத்தை கங்காணத்தை எடுக்குது.
அதுக்காக வந்தேன்.
ஆ அதுக்காக வந்தோம்.
ஆ ஆமா, இந்த ஊரான ஊருக்குள்ள இன்னைக்கு தான் முத முதல்ல வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
நான் யாருக்கிட்ட போகட்டும், யார்கிட்ட தான் பேசிட்டோம்.
ஏய் அவரு யாருக்கு
செத்து போயிடுவேன். இப்படியெல்லாம் பிடிச்சி உறங்கி விடாத சாமி. எனக்கு திடீர்னு சன்னி வந்துடும்.
அப்படியா? ஆ
நீ உறங்கும் போது சன்னி வந்துட்டா உன் மேலே பழி வந்துடும்.
ஐயோ சாமி வேண்டாம், போலீஸ் பிடிச்சிக்கோ.
ஆமாம், கொஞ்சம் சே ஒரு பையனை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்ல பையன், தங்க மாட்டம் பையன். அவன் மேட்டூர் பஸ் ஸ்டாண்டில் பச்சை பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தான்.
அப்படியா?
ஆ பச்சை பேப்பர்னா என்னன்னு கேளு.
என்னது
எச்சல் நக்கிட்டு இருந்தான்.
எச்சல நக்கிட்டு இருந்தவனா?
ஆ இங்க வா இங்க வா.
நக்கிக்கிட்டு படுப்போம். ஆ
அவனை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறேன்.
சரி.
பச்சை பேப்பர் இப்படி எடுத்து படிச்சான் பாரு, பட்ட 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 பட்டன்னு படிக்கிறான்.
ஆ பட்டு பட்ட பட.
ஆ அப்படியே அப்படியே மையன்.
ஆ என்ன தப்பு?
ஆனா ஒரு தப்பு, கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
ஆ நாய்க்கு அவனுக்கு என்ன குணம்?
அவன் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு நாய் கோணம் வந்து விழும். பாரு அதான்
ஐயோ ஆயா, அட நாய்க்கு பிறந்த நாய.
உன்னை பத்தி எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயோ
மரவண்டு பிடிச்சி நாய் போடுறது இல்லை, உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா சொல்லிட்டு இருக்கிறேன்.
நாங்க ஒன்று பாக்குது பாரு, வந்துடும். ஆ அப்படியா?
அதனால பையன் நல்லா பேசுவான், நல்லா பழகுவான், பேசுக.
ஆ ஆ ஆ அப்படியா?
ஆ அது இனிமேல் வாங்க கையில தாங்குது சொல்லிவிட்டேன்.
நான் பதனமா போய் பார்க்கட்டுமா? நீ சிம்மாசனத்துல அமரப்ப.
அண்ணா அண்ணா
ஆ
ஓய்
அண்ணோ கோயந்தனா பேக்கல் கோட்டுறது குடி.
வேண்டாம்.
யாரு கேளு என்னை பத்தி பெருப்பிள்ளைகிட்ட.
ஏய், என்ன தப்பா சொல்லிவிட்டா தம்பி?
ஆ மேட்டூர் பைத்தால எச்ச எடுத்து ரக்கிட்டு இருக்கிறாங்கிற.
ஏய், அந்த பிள்ளைகிட்ட என்ன சொன்ன உனக்கு காது கேட்கல.
ஆ
பச்சை பேப்பர் எடுத்து அழகா படிச்சா
வேலை செய்யணும்
படிக்கலாம் அப்படின்னு சொன்னியா?
பாரு அப்படின்னு சொன்னேன்.
இல்லை கேட்டு தேடிக்கு போ, போய் உக்காரு போ.
ஆ ஆ
செய்ய
ஆ நினச்சிட்டு இருக்கிறேன்.
போதுங்க.
அடா சந்திரனா, நான் ஒரு பிள்ளை வயசு வந்த பிள்ளை தனியா நிக்கிறான்.
ஆ
சரி
நான் போய் மோதி பாக்குறேன்.
நல்லா பாரியாவே மறந்துட்டானே.
ஐயோ ஐயா ஊதி, ஐயோ அப்பா ஊதி.
ஐயோ வாப்பா, என்ன ஐயோ வாப்பா, ஐயோ வாப்பா, ஐயோ வாப்பா
ஏய் ஏய் கண்ணே கம்முன்னு இருப்பானா? அவன் சேட்டை அவன் காட்டுவான்ல.
ஐயோ ஐயா
அப்படிங்கிறியா?
ஆமா பைத்தியக்காரா,
நான் தான்
நான் வரேன்.
அந்த பிள்ளை வருதுடா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கடான்னு அந்த பிள்ளைங்கிறதுக்கு நீ இருக்கிறதுக்கு ஒரே அடியா தூக்கி விட்டு
ஐயோ அண்ணா ஊதி
இருப்பா.
பயில போட்டு
இப்ப நான் ஐயோ வாப்பான்னு சொன்னேன்.
என்னடா சொன்ன?
ஐயோ அப்பான்னு கத்தனேன்.
அப்படி சொல்லி சொல்றா தெளிவா.
கொட்டை மேல நறுக்கு நிறுத்தி விட்டான்.
செல்வாவா?
இடிச்சு விட்டாடா? ஆடா பையன். சரி இனிமேல் இடிக்காத பாத்துக்கலாம்.
ஐயோ அண்ணா ஊதி, நீங்க சொன்னீங்கன்னா போய் பார்க்கலான்னு போனா ஐயோ அவன் நரிக்கா நரிக்கான்னு குத்துறானே.
ஏன் கொக்கையா மொக்கையான்னு குத்தலையா?
இல்லம்மா நான் ஏறுக்கிறவான்.
அப்படியா?
அண்ணா சந்திரண்ணா என்ன சொன்னா பிள்ளை?
ஓ நரிக்கா நரிக்கான்னு குத்துறியாம?
நறுக்கு நறுக்குன்னு குத்தி விடலாமா?
ஐயோ ஆயா.
பிள்ளை பயப்பட மாட்டான்னு சொல்லு.
ஆ அப்படியா?
என்ன ஆகி போச்சு? நேத்து என் கூட்டுக்காரி அவரை கொண்டு உடச்சுக்கிட்டு இருந்தா ஆரி கல்லுல திடீர்னு அச்சு உடச்சு போச்சு.
ஆ ஆ சரி.
அந்த நடுவில் மாதிரி அச்சு ரெண்டா உடச்சு போச்சு.
ஆமா. ஆ
ஒரு பொறச்ச குச்சி சீவிட்டு வா அப்படின்னு சொன்னான்.
சரி.
போய் குச்சி வெட்டி கரெக்டா சீவிட்டு இருந்தேன்.
சீவிட்டு இருந்தியா?
செல்லு போன் பண்ணாரு, மணக்காட்டு கூத்துக்கு போகணும், நேராகி போச்சு, இன்னும் என்னடா பண்ற அப்படின்னா பாரு.
சரி.
அந்த ஆரிக்கல் அச்சு சீவன்னு அதை அப்படி அல்லையில சோப்பல போட்டுட்டு வந்தேன். அதுதான் குத்தி பிடிச்சி
ஏன்னா அச்சுக்கள் குத்துறது இங்க கூட அது குத்துனா தாங்குவனா?
நறுக்குன்னு தான் குத்தி.
எங்கேயோ சைடுல இருந்தது நேரா வந்துருச்சு இருக்குது.
அப்படியா? அடியே அத்தூர் வெம்பலகா
பாத்தியா எவ்வளவு அழகா பிள்ளை கூப்பிடுற பாத்தியா? அடியே கத்திரிக்காய் காம்பளைக்கு காத்தால பல்லழகின்னு.
அப்படியா?
ஆமா
அடியே என் பண்ண மரத்து செல்லம்.
எப்படி பாத்தியா சந்திரண்ணா பேர் வச்சா?
என்ன எங்க புள்ள கொம்மாளமா இருக்குது இன்னைக்கு?
அண்ணா சந்திரண்ணா, அண்ணா மத்தாளக்காரண்ணா, பனை மரத்துக்கு செல்லன்னு சொல்றாளே, என்னண்ணா அது
ஆ இரு பாத்துட்டு
பனை மரத்துல என்ன இருக்கும்?
சொல்லுண்ணா. அப்படின்னா அது பனை மரத்தை புடிங்கி தின்னுட்டுக்குமா?
குரங்கு. குரங்குன்னு சொல்லுது. ஆமா, பனை மரத்தை பிடிங்கிறதுக்கு வேற முன்ன மோரையா அதுல இருக்கிற பழம் காய் இருக்குதுல்ல,
என்ன குரங்குங்கிறாளா? பணம் பழத்தை பழம் பழம்
பழம்
ஆ பழம் அது தின்னுக்கிட்டு இருக்கு.
ஆ அப்ப என்ன குரங்குங்கிறாளா?
பின்ன
அடியா ஓட்ட கொலாச்சு அருகதே நல்ல பேரவை போ.
என்னடி இந்த பேர் எடுக்கலையா? அப்படியா?
என்னென்ன குரங்குங்கிற?
ஐயோ
நல்லா சேட்டை காட்டுவான் மொட்டை மொன்ன மோரையா.
அப்படியா? அங்க காட்டு, வீடியோ காட்டு.
என்னடா பிள்ளைகிட்ட சேட்டை காட்டிக்கிட்டு இருக்கா? டேய்
அப்படியா?
குரங்குங்கிறா?
இந்த பேர் உனக்கு பிடிக்கலையா? ஒரே தூக்கா தூக்கிட்டா.
தூக்கு.
அடியே என் பட்டிக்கே ராஜா.
இனிமேல மணக்காட்டுக்கு நான் தான் ராஜா.
ஆமா.
என்னை யாரும் என்ன கையில பிடிக்க முடியாது. ராஜா ராஜாத்தி ராஜனிந்த ராஜா, ஹை கூஜா வேறு எங்கும் தூக்காத கூஜா, நேற்று இல்ல நாளை இல்லை இப்ப உன்னா ராஜா ராஜா.
ஏ பிள்ளை பாராயவன புள்ள கலிக்கு.
ஏய் தம்பி இங்க வா, இங்க வா.
அண்ணா
என்ன சொன்னப்ப என்ன பாப்பா சொல்லுச்சு?
இரு இரு இரு.
ராஜான்னு சொன்ன.
ராஜானா உனக்கு அப்படியே கிரிக்கெட் மாதிரி இருக்குது.
ஏங்க ஆமா, இந்த மாப்பிள்ளைக்கு ராஜான்னு அப்படி மாப்பிள்ளைக்கு கிரீடம் தூக்கி தலையில வச்ச மாதிரி இருக்குது.
ஆமா,
நான் பட்டிக்கு ராஜானா என்னன்னு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
ஆமாண்ணா.
போற எடுத்து சொல்லுங்க.
இல்ல நான் இங்க தம்பி ராஜானா நீ என்னமே நினைச்சுக்கிட்டு இருக்கிற.
பட்டிக்கு என்னண்ணா சொன்ன பிள்ளை?
நாம தான் இந்த ஊருக்கே பெரிய ராஜான்னு மாதிரி உனக்கு
மணக்காட்டுக்கு ராஜான்னு
ஆமா
ஒரே மாவட்டத்துக்குன்னே நினைச்சுக்கிட்ட நீ.
ஆமாண்ணா.
அது அப்படி இல்ல.
ஆ
என் பட்டிக்குள்ள என்ன கட்டிருக்கும்
தெரியலையே சாமி.
மத்தாளக்கார கேளு
தான் நீ அடிக்கடி சேட்டை பண்ணுவிய.
முட்டுவான்.
பட்டி பட்டினா விளையாட்டு பட்டியா?
ஏய்
ஆமா,
ஆடு மேய்ச்சி அடிச்சு போடுவாங்க.
நீ என்ன பண்றா?
ஆட்டு பட்டியில என்ன கட்டிருக்கும்?
ஆ காவலுக்கா?
ஆமா, அதே தான் நாய்ங்கிற ஒண்ணு. ஆமா.
ஏய் என்னடி?
ஒண்ணு குரங்குங்கிற நான் நாய்ங்கிற மறுக்காதே நல்ல பேரா வை.
ஆ அப்படியா?
ஆமா பிடிக்கல.
இந்த பேர் பிடிக்கலையா? உனக்கு கண்ணம்மா என்று பெயர் வைக்கிறேன்.
ஆ இது நல்ல பேரு.
அப்படியா?
கூப்பிடு, ஒரு ஒருத்தர் கூப்பிடு, கூப்பிடுங்கல்ல.
அப்படியா? ஒரே ஒரு டைமா? அடியே என் கண்ணன் கண்ணம்மா.
கண்ணு கண்ணமா அடிச்சுன்னா பூரா பல்லு புடிங்கிட்டு விழுந்து போயிட முடியும்.
ஏன்
நானா சொன்னேன் முதல்ல கட்டின பல்லுன்னு சொல்லல, செட்டு பல்லு.
ஆடு மேட்டூர்ல கட்டிட்டு வந்த பிள்ளை ஆளும் மகரையும். சரி இருந்தாலும் அப்படியே பளபளன்னு பப்பாளி பழமாட்டம், பளபளன்னு வாழைத்தண்டாட்டம், சில சிலன்னு செப்பு சிலையாட்டம், தலை தலைன்னு தக்காளி பழமாட்டம், இப்படி அழகான ஒரு பெண்மணி வந்திருக்கிறனே. என்னை பார்த்தா வர்ணிக்க தெரியாதா வர்ணு?
ஏய் ஓய்
அண்ணா சந்திரனா மேல வைண்ணா,
அப்படி இருக்கும்.
நீ அங்க நிக்கிறிய?
நீ வையி. தொப்பி நல்லா இருக்குதா?
ஆ எடுத்து விடுறேன்.
எடுத்துடு. அடி மஞ்ச மஞ்ச சீலக்காரி மாம்பழத்து கூடக்காரி. அடி மஞ்ச மஞ்ச சீலக்காரி மாம்பழத்து கூடக்காரி. அடி உன் மாம்பழத்தை பா கையில கொரவன் கோமணத்தை தூக்குதடி. அடி வந்தாலும் வாடி மதுரை சின்ன பந்தாடி, போனாலும் போடி புதுக்கோட்டை பகையில தாடி.
போங்க எனக்கு.